வணக்கங்க. இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் பெரியநாயக்கம்பாளையம் வந்திருக்கோம். நம்ம கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா தென்னையும் வச்சிருக்காரு, பாக்கும் வச்சிருக்காங்க. அந்த பாக்கு தோப்புக்குள்ள போறதுக்காக சார் வந்து பாத்தீங்கன்னா குபோட்டோ இருபத்தி நாலு ஹெச்பி டிராக்டர் வச்சிருக்காருங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா ஒரு பெரிய டிராக்டர்ல தான் வந்து நம்ம மட்டை அரைக்கிற மிஷின் போட முடியுங்கிறதுல இருந்தா அப்படி சின்ன வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா மட்டை அரைக்கிற மிஷின் வேணும்னு நம்மகிட்ட கேட்டிருந்தாரு. நம்ம எம்கேல வந்து பாத்தீங்கன்னா கடந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடியே மினி டிராக்டருக்கு தேவையான மினி ஷட்டர் கம் பல்வரைசர் நம்ம டிசைன் பண்ணிட்டோம். முப்பத்தி ஏழு பிளேடு மாடலாக நம்ம பண்ணிருக்கோங்க. நம்ம மினி ஷட்டர் கம் பல்வரைசர் வந்து பாத்தீங்கன்னா இருபது ஹெச்பி டிராக்டர்ல இருந்து அறுபது எழுபது ஹெச்பி டிராக்டர் வரைக்கும் நீங்க போட்டுக்கலாம். ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம்ல உங்களுக்கு பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு ஆர்பிஎம் டிராக்டர் வச்சு ஈஸியாக ஓட்டிக்க முடியுங்க. நீங்க தென்னை ஆகட்டும், பாக்குகளாகட்டும், வாழை ஆகட்டும், இல்ல கவாத்து பண்ணும் போது உழுக்கூடிய குச்சிகளாகட்டும் எல்லாமே நீங்க அரைச்சு உங்க தோப்புல இயற்கை உரமா மாத்திக்க முடியும். நம்ம கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ பாக்கு மட்டைகளை ஃபுல்லா அரைச்சிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு பவுடரா வந்திருக்குன்னு பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து அப்படியே போட்டுட்டு இருந்த மட்டைகளை இப்போ வந்து நம்ம மினி ஷட்டர் கம் பல்வரைசர்ல இந்த மாதிரி பவுடர் பண்ணி அவர் தோப்புலேயே உரமா போட்டிருக்காரு. ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் ரொம்ப சாட்டிஸ்ஃபைட். நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மினி டிராக்டர்ஸ் வச்சிருக்கீங்க, உங்களுக்கு ஷட்டர் கம் பல்வரைசர் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க நம்ம மிஷினை புக் பண்ணி எடுத்துக்கலாம். நன்றி.